ஹாய் ஹலோ வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிடலன்னா சாப்பிட்டதை நம்ம வீடியோ பாருங்க. இன்னைக்கான வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மிக்சியில் வந்து மாவு அரைச்சோம் அப்படின்னா அதுக்கு என்ன மெஷர்மெண்ட் அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இட்லியும் ஊற்றிக்கலாம், தோசையும் ஊற்றிக்கலாம். ஸோ சேம் மெஷர்மெண்ட் தான். ஆனால் நிறைய வீட்டில் வந்து 2 பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்க வீட்டிலலாம் வந்துட்டு கம்மியான மாவு அரைப்போம். அப்போ வந்து மிக்சியில் தான் அரைப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து மெஷர்மெண்ட் கண்டிப்பாக மாறும். ஏன்னா கிரைண்டர் வந்து நமக்கு சூடாகாது, பட் மிக்சி வந்து அப்படி கிடையாது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மெஷர்மெண்ட் மாற்றி தான் அரைக்கணும். ஸோ அதுக்கான மெஷர்மெண்ட் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி கிரைண்டர் சம்மந்தமா, இட்லி சம்மந்தமா, தோசை சம்மந்தமா நிறைய நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அதோட லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஒரே ஒரு பிளேலிஸ்ட்டை மட்டும் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி பாருங்க. கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் கிளிக் பண்ணீங்கன்னா எல்லா வீடியோஸுமே வரும். ஸோ நீ உங்களுக்கு தேவையான யூஸ்ஃபுல்லான நிறைய வீடியோஸ் அதில் இருக்கு. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிற மெஷர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா, வீட்டில் நீங்கள் என்ன டம்ளர் வச்சுருக்கீங்களோ அதில் தாராளமாக அளந்துக்கலாம். ஸோ கீழே மெஷர்மெண்ட்டுமே வந்து நான் உங்களுக்கு போகிறேன், கிராம்ஸ் கணக்குமே கையில் வந்து உங்களுக்கு டம்ளர்லேயுமே நான் உங்களுக்கு அளந்து காமிக்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு 3 டம்ளர் அளவுக்கு அரிசி அளந்துக்கிறேன். ஸோ கிராம்ஸ் வந்து நீங்கள் டிஸ்பிளேல பார்த்துருப்பீங்க. 3 டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி தான் நான் சேர்த்துருக்கேன். இதில் ரேஷன் அரிசி இதெல்லாம் நான் எதுவுமே சேர்க்கலை. பாருங்கள், 3 டம்ளர் அளவுக்கு அரிசி சேர்த்துருக்கேன். ஸோ இதே நீங்கள் ரேஷன் அரிசி சேர்க்குறீங்க அப்படின்னா உளுந்தில் வந்து பாதியாக கம்மி பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இப்போ நல்ல அரிசி அப்படின்றனால உளுந்து அதுக்கு மெஷர்மெண்ட் காமிக்கிறேன். 3 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் அளவுக்கு உளுந்து கண்டிப்பாக சேர்க்கணும். ஏன்னா நம்ம இன்றைக்கி மிக்சியில் அரைக்க போகிறோம் அப்படின்றனால 1 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஸோ சேர்த்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. எப்பவும் போல தான் நல்லா ஒரு 5-6 தடவை நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு நம்ம தண்ணி ஊற்றும் போது கையில் எடுத்து பார்த்தோன்னா அந்த தண்ணி வந்து நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும், நல்லா தெரியணும் கண்ணாடி மாதிரி. ஸோ அவ்வளோதான், உங்களுக்கு நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 4 மணி நேரத்துலேருந்து 5 மணி நேரம் ஊறட்டும். ஏன்னா மிக்சியில் நல்லா ஃபைனாக அரைப்படணும் இல்லையா, அதனால் இது ஊறி அரிசி ஊறி ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழித்து உளுந்து வந்து ஊற வச்சுக்கோங்க. உளுந்து வந்து அதிகபட்சம் ஒரு 1 மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் ஊறிச்சு அப்படின்னா போதுமானது மிக்சியில் அரைக்கிறதுக்கு. ஸோ நான் இன்றைக்கி சொல்ல டோட்டலாகவே எல்லாமே வந்து மிக்சியில் அரைக்கிறதுக்கான மெஷர்மெண்ட் மட்டும்தான். ஒன் டைம் கழுவிட்டு மீதி அடுத்த டைம் நம்ம ஊற்றி வைக்கிற தண்ணியை அப்படியே க்ளோஸ் பண்ணி மூடி வச்சுருங்க. அந்த தண்ணியை யூஸ் பண்ணி தான் நம்ம மாவு அரைக்கணும். உளுந்துக்கு மட்டும் அரிசியில் உள்ள தண்ணியை வடிச்சிட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும். இப்போது ரெண்டுமே நல்லா ஊறியாச்சு. நான் இப்போ மிக்சி ஜாரில் நான் சேர்த்துக்க போகிறேன். மிக்சி ஜார் உங்களுடைய மிக்சி வந்து 750 வாட்ஸாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அதில் மாவு அரைக்கணும். அதை விட கம்மியான பவரில் இருக்குது அப்படின்னா நீங்கள் மாவு அரைச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக மிக்சி வந்து கெட்டு போயிடும். ஸோ அதனால் மாவு அரைக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. மிக்சியில் 750 வாட்ஸ் அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் மாவு தாராளமாக அரைச்சிக்கலாம். இல்லை இதை விட அதிகமான வாட்ஸ் அப்படின்னா நீங்கள் நிறைய கூட மாவு அரைச்சிக்கலாம். பட் நான் இன்றைக்கி 750 வாட்ஸ் பிரீத்தி மிக்சி தான் நான் வச்சுருக்கேன். அதில் வந்து நான் இன்றைக்கி அரைச்சி காமிக்க போகிறேன். கொஞ்சமாக தான் போட்டு நான் உங்களுக்கு அரைச்சி காமிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா அந்த ஒரு டம்ளர் உளுந்து இருந்துச்சு இல்லையா, அதை ஃபஸ்ட்டு போட்டு அரைச்சிடலாம். இது கூடவே கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரைக்க போகும்போது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா உளுந்து ஊற வச்சிருந்த தண்ணியை மட்டும் யூஸ் பண்ணி அரைச்சிக்கோங்க.
இப்போது அரைச்சிட்டு வந்திருக்கேன். கொஞ்சமாக தேவைப்படுது. இதே மாதிரி ஒரு 3 டைம் 4 டைம் எனக்கு தேவைப்படுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நான் அரைச்சி ஃபுல்லாகவே எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், மாவு வந்து இப்படி தான் இருக்கும். நம்ம மிக்சியில் அரைக்கிறது வந்து உங்களுக்கு கெட்டி மாலாம் வராது. இதே கிரைண்டரில் அரைக்கிற மாதிரிலாம் உங்களுக்கு மாவு வராது. மிக்சியில் அரைக்கிற மாவு இது மாதிரி தான் இருக்கும். இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் ஊற்றிடலாம். பாருங்கள், ஊற்றும் போதே உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. கையில் நீங்கள் எடுத்து பார்க்கும்போது நல்லா நைஸாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா போதுமானது. நீங்கள் மாவு ஊற்றிட்டு கன்சிஸ்டன்சி வந்து நான் ஊற்றும் போது பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்குது. இதே வந்து நல்லா ஃபெர்மெண்ட் ஆகி வரும்போது உங்களுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி கிடைச்சிடும். நீங்கள் கவலையே பட வேணாம். ஏன்னா கிரைண்டரில் அரைக்கிற அளவுக்கு நம்ம மிக்சியில் எதிர்பார்க்க முடியாது. அதனால தான் உளுந்து வந்து நம்ம அதிகமாக சேர்த்துருக்கோம். ஸோ அடுத்து வந்து அரிசியெல்லாம் சேர்த்துடலாம். ஸோ நீங்கள் அரிசி கொஞ்சமாக தான் இருக்குன்றனால ஒரே பேட்ச் தான் சேர்க்குறேன். உங்களுக்கு நிறைய அரிசி இருக்குது, நீங்கள் நிறைய சேர்க்க போகிறீங்கன்னா 2 பேட்சாக சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பெரிய ஜாரில் சேர்த்துட்டு ஒரே ஒரு பேட்ச் தான் நான் சேர்க்குறேன். இப்போ எல்லா அரிசியுமே சேர்த்துட்டு கூட கொஞ்சமாக சேர்த்து தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைங்க. உங்களால் எவ்வளோ கொஞ்சம் கெட்டியமாக அரைக்க முடியுமோ நீங்கள் அரைச்சிக்கோங்க. சப்போஸ் இல்லை எங்களால் தண்ணி மாதிரி தான் மிக்சியில் அரைக்க முடியுது அது மாதிரினா ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபெர்மெண்ட் ஆகி வந்ததுக்கப்புறம் கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அரிசியை நம்ம தேய்ச்சி எடுக்கும்போது ரவையை விட சின்ன பதமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ நல்லா நைஸாக அரைக்கணும் அப்படின்னா நல்லா ஊற வச்சிங்க அப்படின்னா மாவு நல்லா நைஸாக அரைப்பட்டுரும் மிக்சியில். ஸோ அதுக்காக தான் டைமிங் ஜாஸ்தியாக ஊற வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ ரெண்டு மாவே ஒன்றா ஊற்றி மிக்ஸ் பண்ண போகிறோம். உங்களுக்கு மிக்ஸ் பண்ணும்போது நீங்கள் நினைப்பீங்க, உளுந்து என்னடா அதிகமாக இருக்குது, மாவு நல்லா இருக்காதோ, இட்லி நல்லா இருக்காதோன்னு ஃபீல் இருக்கும். பட் அப்படிலாம் கிடையாது. ஏன்னா நம்ம உளுந்து வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி அரைச்சனால நம்ம கையில் கரைக்கும் போது உளுந்து நிறையா இருக்க மாதிரி நமக்கு தெரியும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த கையில் வந்து எனக்கு மாவாக இருக்கனால லெஃப்ட் கையில் நான் உப்பு போட்டிருக்கேன். ஸோ லெஃப்ட் கை சேர்க்க யூஸ் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி எதுவும் சொல்லாதீங்க. ஏன்னா இந்த கையில் மாவு இருக்கனால உப்பு எடுக்க முடியாதுன்றனால லெஃப்ட் கையில் உப்பு மட்டும் நான் எடுத்து போட்டிருக்கேன். சரிங்களா? போட்டுட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. கரைக்கும் போது உங்களுக்கு தண்ணியான கன்சிஸ்டன்சியாக தான் இருக்கும். பார்த்தா தோசை மாவு மாதிரி தான் இருக்கும். மிக்சியில் அரைச்சனால அப்படி தான் இருக்கும். நீங்கள் எதுவும் நினைக்க வேணாம். நல்லா கரைச்சிட்டு நீங்கள் அப்படியே ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு மார்னிங் ஃபெர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம். இட்லி வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்திருக்கும். இது கூட நம்ம இட்லி மாவு அரைக்கும் போது நிறைய பேர் அரிசி, ஜவ்வரிசி, சாதம் அது மாதிரி நிறைய நிறைய சேர்க்குறாங்க. ஸோ அதெல்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை, இது மட்டுமே போதுமானது. இப்போ மார்னிங் ஆயாச்சு. இப்போ பாருங்கள், மாவை நான் கலந்துட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். நமக்கு எவ்வளோ தண்ணி மாதிரி இந்த மாவு நல்லா நுர பொங்கி நல்லா சூப்பராக ஏர் பபிள்ஸோடு இருக்குது. ரொம்ப கலக்க வேணாம், சும்மா நான் லைட்டாக தான் கலக்கிறேன். உங்களுக்கு ஸ்பீட் கொடுத்தாலும் ரொம்ப நான் கலக்கிற மாதிரி தெரியுது, சும்மா லைட்டாக தான் நான் கலந்து விட்டுட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஏர் பபிள்ஸோடு இருக்கும்போதே இட்லி ஊற்றி எடுத்துக்கலாம். இதை அப்படியே ஒரு இட்லி தட்டில் ஊற்றிடலாம். இட்லி பார்த்திங்கன்னா சான்ஸே இல்லைங்க. நம்ம கிரைண்டரில் அரைச்சா கூட அந்த அளவுக்கு வராது. அதை விட சூப்பர் சாஃப்டான சூப்பரான இட்லி. நமக்கு மிக்சியில் அரைக்கிற நமக்கு ஒரே ஒரு டிசப்பாயின்ட்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உளுந்து வந்து நம்ம அதிகம் சேர்க்குற மாதிரி இருக்கும். பட் வந்து கிரைண்டரில் அரைக்கும் போது கம்மியாக சேர்த்தா போதும். அது ஒன்று தான் நெகட்டிவ் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி வந்து மிக்சியில் அரைச்சோம் அப்படின்னா கம்மியாக அரைச்சி யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பல்காக அரைக்கிறவங்களுக்கு கிரைண்டர் தான் பெஸ்ட்டு. அதனால் இப்போ இதே மாவில் நான் உங்களுக்கு தோசை ஊற்றி காமிக்கிறேன், எப்படி வருதுன்னு பாருங்கள்.
ஸோ சேம் நம்ம அரைச்ச அதே மாவு தான் நான் தோசை ஊற்றி காமிச்சிருக்கேன். எந்த அளவுக்கு மாவு வருதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். ரெண்டுக்குமே ஈக்குவல் மெஷர்மெண்ட் தான். தேவைக்கேற்ப எண்ணெய் ஊற்றிட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிட்டாலும் சரி, இல்லை அப்படியே திருப்பி போட்டாலும் சரி, கொஞ்சமாக செவந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம தோசை ரொம்ப நல்லா செவந்து அழகாக வந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளோட மிக்சியில் அரைச்ச மாவில் இட்லி ஊற்றியாச்சு, தோசையும் ஊற்றியாச்சு. சூப்பரான இட்லியும் தோசையும் ரெடி ஆச்சு. கண்டிப்பாக இதே மெஷர்மெண்ட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை கீழே கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நம்மளும் செஞ்சு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் இதே மெஷர்மெண்ட்டை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ்க்காக நான் வெயிட்டிங். ஓகே, இட்லி தோசை ரெடி ஆயாச்சு. தோசை பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்கு. நமக்கு வேணுங்கிற அளவுக்கு சன்னமாகவும் மொத்தமாகவும் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி மீடியமாக ஊற்றிருக்கேன். இட்லி ஒரு பக்கம் வெந்தாச்சு. ஸோ இட்லி வேகிறதுக்குள்ளே நம்ம தோசையை எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்துட்டோம். இட்லியும் பாருங்கள், வெந்திருக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இட்லி வெந்தவிட்டு எப்போவுமே உடனே எடுக்காதீங்க, ஒரு நிமிஷம் மூடி வைங்க. மூடி வச்சுட்டு ஒரு செகண்ட் கழித்து எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா ஒட்டாமல் க்ளீனாக வரும். இல்லை அப்படின்னா நீங்கள் உடனே அந்த அவசரப்பட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா இட்லியெல்லாம் ரொம்ப பிடிச்சிக்கும் ஒரு நேரம் தட்டில். ஸோ அதனால் எடுத்துகிட்டு இது மாதிரி திருப்பி போட்டுட்டு தண்ணி தெளிச்சுக்கோங்க. துணியில் உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வருங்க. பாருங்கள், தண்ணி தெளிச்சுட்டு நம்ம எடுக்கும்போது எவ்வளோ க்ளீனாக வந்திருக்குன்ட்டு, இட்லியுமே எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு அப்படிங்கிறதே நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ பாருங்கள், இட்லி அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. சான்ஸே இல்லை. மிக்சியில் தான் நம்ம மாவு அரைச்சி இட்லி ஊற்றணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா யாருமே நம்ப மாட்டாங்க. கிரைண்டரில் அரைச்ச மாவு மாதிரி அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு எமர்ஜென்சி உங்களுக்கு வந்து மாவு பல்காக அரைக்க டைம் இல்லை அப்படின்னா தாராளமாக நீங்கள் இது மாதிரி மிக்சியில் அரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம். பிக்கும் போது பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நம்ம பிக்கிறதுக்கு முன்னாடி அதுவே பிஞ்சிடுது. அவ்வளோ சூப்பராகவும் சாஃப்டாக வந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் கீழே கமெண்டில் கேளுங்க. உங்களை இன்னொரு வீடியோவில் ஆன்சர் பண்ணுறேன்.
நிச்சயமா உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் கவிஷ் கிச்சன் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. ஸோ that நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தவறாமல் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நீங்களும் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். உங்களை இன்னொரு வீடியோல மீட் பண்றேன். அது வரைக்கும் பை, டாடா, thank you.